இருக்கிறாங்க. வீட்டில் வந்து ஒரு சோகம், வருத்தம், ஒரு சந்தோஷமின்மை, ஒரு குற்ற மனப்பான்மை, இப்படி லேடிஸ் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மாவை கூப்பிட்டு வச்சு பொறுமையாக விசாரித்து பார்த்துறதுல என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, அவங்க வீட்டில் அந்த அம்மாவோட கணவருக்கு வந்து உடம்பு சரியில்லை. அவருக்கு திடீர்னுட்டு உடம்புல ஒரு உபாதை ஏற்பட்டு அந்த உபாதை வந்து ஒரு குறையை ஏற்படுத்துகிற அளவுக்கு இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு உபாதை ஏற்படுத்தி அவர் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. நல்ல தம்பதிகள், ஒரு ஆதர்ச தம்பதிகள், உதாரண தம்பதிகள்னு ஊரில் சொல்கிற அளவுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு தம்பதிகள். அவருக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் மனைவி வந்து வருத்தமாக இருக்கிறாங்க. வழக்கம் தானே, இப்போ வீட்டில் வந்து ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை, கணவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா மனைவி வருத்தப்படுறது சகஜம்தானே. இதில் ஒன்றும் அதிசயமோ அல்லது புதுசாவோ ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த அம்மா வருத்தப்பட்டது ஒரு அளவுக்கு அதிகமாக இருந்திருக்குது. வாழ்க்கையே போயிட்ட மாதிரியும், தைரியம் இல்லாமலையும், எதிரியும் ஒரு நாட்டம் இல்லாமல், மனச்சோர்வு மனநோயின்னு சொல்கிற அளவுக்கு அந்த அம்மாவுக்கு வருத்தமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு மனச்சோர்வு மனநோய் தான் அப்படின்னு நினச்சி அதுக்கு உண்டான மருந்து மாத்திரைகள்லாம் போட்டு பார்த்தாலும் அந்த அம்மா இம்ப்ரூவ் ஆகலை. ஒரு நோயாக இருக்கும் பட்சத்தில் மருந்து மாத்திரை கொடுத்தா சரியாக போயிடும். அதுக்கு வந்து எந்த விதமான ஒரு ஆறுதலோ அல்லது தேற்றுதலோ தேவையில்லை. இப்போ வந்து எனக்கு வந்து தானாகவே உடலியல் காரணங்கள்னால சோர்வு வருது அப்படின்னா அதுக்கு உண்டான வைத்தியம் பண்ணால் சரியாக போயிடும். இருந்தும் அந்த அம்மா இம்ப்ரூவ் ஆகலை. அதனால் ஏதோ உள்ளத்தில் இல்லை மனசில் ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லி என்கிட்ட அனுப்பிச்சிட்டு வந்தாங்க. எதையாவது ஒரு விஷயத்தில் உடலியல் காரணங்கள் இல்லாமல் உளவியல் காரணங்களால் சிக்கல்கள் வரலாம். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என்ன உளைச்சல், என்ன குழப்பம், என்ன சிக்கல் மனசுலன்னு சொல்லி நம்ம பார்க்கணும்.